குறிப்பாக எல்லா குடும்ப தலைவிக்கும் ஆயிரம் ரூபாய் தருவோம் சொன்னார்கள். இன்னைக்கு வந்து அந்த தகுதியின் அடிப்படையிலே தரப்படும் என்று சொல்லுகிறார்கள். தகுதியின் அடிப்படையில இந்த கிராமத்திலே யாருக்கு வருகிறது? வசதியான குடும்பத்துக்கு திமுகவில் இருப்பவர்களுக்கு தான் வருகிறது. சாதாரண குடும்பத்தை சார்ந்த ஏழைகளுக்கும் நடுத்தர வர்க்கத்தை சார்ந்த தாய்மார்களுக்கும் அந்த தொகை கிடைக்கவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இப்படி எல்லா திட்டங்களையும் அரசு ஊழியர்களுக்கு சொன்ன சலுகைகளை செய்யவில்லை. பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்துவோம் செய்யவில்லை. ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் மின்சார கட்டணத்தை மாதம் ஒரு முறை நாங்கள் ரீடிங் எடுத்து கட்டணத்தை குறைப்போம் என்று சொன்னார்கள். ஆனால் அதற்கு மாறாக மின்சார கட்டணம் உயர்ந்திருக்கிறது, நிலம் வரி உயர்ந்திருக்கிறது, சொத்து வரி உயர்ந்திருக்கிறது, பத்திரப்பதிவு ஒரு சொத்தை வாங்குவது விற்பது என்பதில் வரி உயர்த்தப்பட்டிருக்கிறது. இப்படி எல்லா வகையிலும் மக்களை பாதிக்கக்கூடிய ஒரு அரசு ஸ்டாலினுடைய அரசு, திமுக அரசு. இதற்கு ஒரு முடிவு கட்டுகிற தேர்தலாக வருகிற பத்தொன்பதாம் தேதி உங்களுக்கு கிடைத்திருக்கிற வாய்ப்பு என்பது அந்த ஓட்டை சரியாக பயன்படுத்தி இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து நம்முடைய திரு கலியபெருமாள் அவர்களை வெற்றி பெற செய்வதன் மூலமாக அவர் உங்களுக்கு நாடாளுமன்ற உறுப்பினராக பணியாற்றுவதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்க வேண்டும். இன்னும் ஒருபடி மேலே பண்டிதப்பட்டை பொறுத்தவரை எப்போதும் அதிமுகவின் கோட்டை என்பதை நாங்கள் அறிவோம். அதில மேலும் ஒரு இன்னும் ஒரு படி மேலே இப்ப மூன்றாண்டு காலம் திமுக ஆட்சி இருக்கிறது, ஐந்தாண்டு காலம் திமுக நாடாளுமன்ற உறுப்பு இருக்கிறார், இங்கே திமுக அமைச்சராக இருக்கிறார்கள், ஆளுங்கட்சியாக இருக்கிறார்கள். ஆனால் உங்கள் ஊராட்சி மன்ற தலைவர் என்ற முறையில் ஐயனார் மூலமாகத்தான் இந்த ஊரில் நடக்கிற அத்தனை நல்ல பணிகளும் நடக்கிறது. அவருக்கு வேண்டிய கலியபெருமாள் அவர் இருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் வெற்றி பெற்றால் தான் இயல்பாக சுலபமாக உங்களில் ஒருவராக இருந்து உங்களுடைய தேவைகளை நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினராக கலியபெருமாள் வந்த பின்னால் ஐயனாரும் கலியபெருமாளும் சேர்ந்து இந்த ஊரினுடைய முன்னேற்றத்திலே உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதிலே அடிப்படை வசதிகளை உயர்த்துவதிலே பங்கு பெற்று இணைந்து பணியாற்றக்கூடிய நல்லதொரு வாய்ப்பு கிடைக்கும் என்கிற அந்த அடிப்படையில் வருகிற பத்தொன்பதாம் தேதி நீங்கள் எல்லாம் இரட்டை இலை சின்னத்திலே ஓட்டுக்களை அளித்து பெரியவாறான ஓட்டுக்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இதுவரை பல்வேறு காலகட்டங்களிலே அண்ணன் மணிவர்மா அவர்கள் ஒரு நீண்ட பழைய பெருமைக்குரிய அரசியல்வாதி, ரெண்டாயிரத்தி ஒன்னிலே தண்டராம்பட்டு தொகுதியிலே தேர்தலிலே போட்டியிட்டவர், தொண்ணூத்தி ஆறிலே சட்டமன்ற உறுப்பினராக உங்களிடையே பணியாற்றியவர். நீண்ட இடைவெளிக்கு பின்னால் அவரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்து உங்களுடைய வாழ்க்கை தரத்தை அடிப்படை வசதியை உயர்த்துவதற்கு துணை நிற்க வந்திருக்கிறார். உங்களின் சார்பில் அவரை நான் முழு மனதோடு வருகை வருகை என்று வரவேற்று ஐயனாருக்கு அவரும் துணை நின்று இந்த ஊர் ஊருக்கும் இந்த பகுதியில இருக்கிற கழக பணிக்கும் வளர்ச்சி பணிக்கும் கழகத்தினுடைய நிர்வாகிகளுக்கு துணை நிற்க வேண்டும் என்று அவருடைய அனுபவத்தை நாங்கள் பயன்படுத்திக் கொள்ள தயாராக இருக்கிறோம். அவரும் எங்களுக்கு துணையாக இருக்க வேண்டும். நீங்கள் எல்லாம் எங்களுக்கு துணையாக இருந்த இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து பத்தொன்பதாம் தேதி கலியபெருமாளை வெற்றி பெற செய்து நாடாளுமன்ற உறுப்பினராக பணியாற்ற வாய்ப்பு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடையே நம்முடைய தலைமை கழகத்தினுடைய தலை சிறந்த பேச்சாளர் திருமதி அமுதா அவர்கள் உங்களிடையே உரையாற்றுவார்.
எங்க பின்னாடி சைடுல பின்னாடி இருக்கிறவங்கள ஆ சரி, முன்னாடியா வரணும் வாங்க. இப்படை தோற்கின் எப்படை வெல்லும், இந்த படை போதுமா இன்னும் கொஞ்சம் வேண்டுமா என்று நிரூபிக்கக்கூடிய வகையில ஐயனார் வாங்க,
நீ வா, இந்த பக்கம் வா.
நிரூபிக்கக்கூடிய வகையில ஆனா நில்லுங்க. இங்கே பெருந்தலாக திரண்டிருக்கிற அத்துணை தாய்மார்களுக்கும் பெரியவர்களுக்கும் தாய் வாக்காள பெருமக்களுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியினை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். என் அன்பு சகோதரிகளே, நாங்கெல்லாம் சொல்லிதான் நீங்க ஓட்டு போடணுன்ற அவசியம் இல்லை. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். என் அன்பு தம்பி ஐயனார், எங்கள் அன்பு அண்ணன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மணிவர்மா இந்த ஊர்ல இருக்கும் பொழுது எங்களுக்கு என்ன கவலை இருக்கு இல்லையா? என் அன்பு சகோதரிகளே, எல்லாம் தெளிவா இருக்கீங்க இல்லையா? கொடுத்த வரவேற்பு, ஆரத்தி எல்லாம் சூப்பர். இந்த பண்டிந்த பண்டிதப்பட்ட கிராமம் என்னைக்குமே நம்ம அண்ணன் சொன்ன மாதிரி அனைத்து இந்திய அண்ணா திமுகவுடைய கோட்டை இன்னும் ஒரு ஸ்டெப் மேல போய் நம்முடைய அன்பு சகோதரர் கலிய பெருமாள் நம்ம பக்கத்துல தென்மாத்தூர் கிராமத்துல ஒரு சாதாரண விவசாயினுடைய வயிற்றிலே பிறந்தவர், ஏழைகளினுடைய கஷ்ட நஷ்டங்களை நன்கு அறிந்தவர், உங்களுடைய குரல்களை டெல்லியிலே பேசக்கூடிய ஆற்றல் படைத்த அன்பு சகோதரர் கலிய பெருமாள் திருவண்ணாமலை தொகுதியில் நின்றார், உங்கள் ஆசையோடு வென்றார். ஜூன் அஞ்சாம் தேதிக்கு பிறகு டெல்லி செங்கோட்டைக்கு சென்றார் என்கின்ற நல்ல செய்தியினை நீங்கள் எல்லாம் தர வேண்டும். என் அன்பு தாய்மார்களே, இங்க மட்டும் இல்ல, போற இடத்தெல்லாம் மக்கள் வெள்ளத்திலே நீந்தி வருகிறார் கலிய பெருமாள். சென்று வா மகனே, வெல்ல போவது நீங்கள் தான் என மக்கள் வாழ்த்தி வழி அனுப்பி வைக்கிற காட்சியினை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். என் அன்பு தாய்க்குலமே, ஒரே செய்தி, பொய் சொல்லல. இந்த திமுகவுடைய வேட்பாளர் அஞ்சு வருஷம் அண்ணாதுரை ஏற்கனவே ஓட்டு போட்டீங்க, ஜெயிச்சார். அஞ்சு வருஷத்துல எத்தனை தடவை நம்ம ஊருக்கு வந்திருக்கிறார்? நல்லது கெட்டது வாழ்வு சாவுக்கு வந்திருக்கிறாரா? அவருக்கா நீங்க எல்லாம் ஓட்டு போட போறீங்க? அவர்தான் மீண்டும் திமுகவின் சார்பிலே வேட்பாளர். அவரை ஒரு புறத்திலே நிறுத்துங்கள். அனைத்து இந்திய அண்ணா திமுகவின் சார்பிலே ஒரு ஒன்றிய செயலாளர் அன்பு சகோதரர் கலிய பெருமாள், ஒரு எளிய தொண்டன், எங்கள் அருமை அண்ணன் எடப்பாடியார். நான் யாரோடையும் கூட்டு வைக்கல, மக்களை நம்பிதான் இந்த தேர்தல் களத்தில் நான் நின்றிருக்கிறேன். ஸ்டாலின் கேட்டார், எடப்பாடியாருக்கு என்ன தெரியும்? ஏய், மண்டையில மயிர் வச்ச உனக்கு தெரியாதது கூட மண்ணுல பயிர் வச்ச எங்க அண்ணன் எடப்பாடியாருக்கு நல்லா தெரியும். துர்கா ஸ்டாலின் அழுதாமா பதவி ஏத்துக்கும் பொழுது. அவ ஏன் அழுதான்னு அன்னைக்கு புரியல. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான் அப்படின்னா உடனே இரு இரு பாட்டி இரு, ஐயோ பாட்டி பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் நல்லா இருக்கணும், மயக்கம் ஏக்கம் வந்துட போகுது இரு.
என் அன்பு தாய் குலமே, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான் என்னார். உடனே முன்வரிசையில உட்கார்ந்துகிட்டு இருந்த துர்கா ஸ்டாலின் குப்புன்னு அழுதா. ஏன் அவ அழுதான்னு அப்ப புரியல, இப்பதான் புரியுது. இன்னைக்கு நான் மட்டும்தான் அழுவுறேன், நாளைக்கு இந்த தமிழ்நாட்டு மக்களே அழ போறாங்கன்னு அழுவாம அழுதாங்க துர்கா ஸ்டாலின். இன்னைக்கு அதுதான் நம்ம நிலைமை. மூணு வருஷம் திமுக ஆட்சியில நாங்க ஜெயிச்சு வந்தா எல்லா மகளிருக்கும் ஆயிரம் ரூபாய் வந்துச்சா? கனகாமரம் வச்சிருந்தா இல்ல, மல்லிப்பூ வச்சிருந்தா இல்ல, மாமியாருக்கு வந்தா மருமவளுக்கு வரல, மருமவளுக்கு வந்தா மாமியாருக்கு வரல. அப்படியே ஒண்ணு ரெண்டு ஆயிரம் வந்துருச்சுன்னா உனக்கு முழுசா வந்துதா? உன் செல்லுல மெசேஜ் வரும், உன் அக்கவுண்ட்ல ஆயிரம் ரூபாய் ஏறிடுச்சு. உன் வீட்டுக்காருக்கு மூக்களை வேர்த்துக்கிட்டே இருக்கும், ஓ நம்மளுக்கு ஆயிரம் வந்துருச்சா, ஏ எட்ரி அந்த ஐநூறு, நீ என்ன பண்ணுவ, எந்தங்க அப்படின்னு ஐநூறு எடுத்து நீட்டுவ. நம்ம ஆளு வாங்கிட்டு போய் என்ன உப்பு புளி மிளகாவா வாங்கிட்டு வருவார் மளிகை கடையில. எங்க போவாரு? நேர டாஸ்மாக் கடைக்கு போக வேண்டியது. ஊத்தி கொடுத்தாண்டி ஒரு ரவுண்டு, உலகம் சுத்துதடி பல ரவுண்டுன்னு மட்டை ஆயிட வேண்டியது. என் பணம் ஓம் பணம், ஓம் பணம் என் பணம், எனக்கு ஐநூறு உனக்கு ஐநூறு. திருட்டு பசங்களா, இது ஒரு திட்டமா? நாங்கள் ஆட்சிக்கு வந்தா சிலிண்டருக்கு நூறு ரூபாய் மானியம் தந்தாங்களா? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பெட்ரோல் டீசல் விலையை குறைப்போம், குறைச்சாங்களா? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பள்ளியிலே படிக்கிற மாணவர்களுக்கு கல்வி கடன் ரத்து செஞ்சாங்களா? என் சகோதரி கழுத்துல மூக்குல காதுல ஒண்ணுமே காணமே, எல்லாம் அந்த திருட்டு பசங்க பேச்சை கேட்டு எடுத்துட்டு போய் நகையை வச்சு ஓடு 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 உதயநிதி அஞ்சு சவர வரைக்கும் நகையெல்லாம் தள்ளுபடி. கழுத்துல காதுல திருட்டு பசங்க பேச்சை கேட்காதன்னா கேக்குறீங்களா? நீ எடுத்துட்டு போய் வச்ச வச்ச நகைக்கு வட்டி கட்ட முடியல, முழுவி போச்சு இல்லையாம்மா? அஞ்சு சவர நகை தள்ளுபடி, கோவிந்தா கோவிந்தா இல்லையா? இந்த ஆட்சி நமக்கு தேவையா? என் அன்பு சகோதரிகளை சிந்திக்க வேண்டும். அண்ணாதுரைய வீட்டுக்கு அனுப்புங்க, கலிய பெருமாள டெல்லி செங்கோட்டைக்கு அனுப்புங்க. பத்து வருஷம் அனைத்து இந்திய அண்ணா திமுக ஆட்சி, இருபது கிலோ அரிசியை கொடுத்தோம், மிக்சி கிரைண்டர் ஃபேன் கொடுத்தோம், திருமண வயதுல இருக்கிற பெண்களுக்கு ஐம்பதாயிரம் ஒரு பவுன் தாலிக்கு தங்கம் கொடுத்தோம், கர்ப்பிணிகளுக்கு பதினெட்டாயிரம் கொடுத்தோம், கர்ப்பிணிகளுக்கு வளகாப்பு நடத்தணும். குழந்தை பிறந்த உடனே தாய் மாமன் சீரு கூட கொஞ்சம் லேட்டா வருமா? நம் தாய் வீட்டு சீதனம் பதினாறு வகை பரிசு பெட்டகத்தை வாரி வழங்கிய தலைவி புரட்சி தலைவி அம்மா நம் அண்ணன் எடப்பாடியார். இவங்க அப்பன் கருணாநிதி அன்னைக்கு டிவி கொடுத்தார். டிவி வாங்கிட்டு வந்து வீட்டுல வச்சுக்கிட்டா படம் தெரியுமா? என்ன பாரு, என் அழக பாருன்னு தான் பாத்துக்கிட்டு இருக்கணும். பின்னாடி சொருவணும் கேபிள் இணைப்பு. பலாயிரம் கோடி கருணாநிதி குடும்பத்துக்கு வந்துச்சு இல்லையாமா? டிவி நம்ம வீட்டு வரி பணம், கேபிள் இணைப்பு மூலம் பலாயிரம் கோடி கருணாநிதி குடும்பத்துக்கு போச்சு. கருணாநிதி கொடுத்த டிவி குட்டி போடல, அம்மாவும் எடப்பாடியாரும் கொடுத்த ஆடு குட்டி போட்டுச்சு, மாடு குட்டி போட்டுச்சு, கோழி குட்டி போட்டுச்சு. வருமானத்தை பெருக்கிற அற்புதமான திட்டத்தை தந்த தலைவி புரட்சி தலைவி அம்மா நம் அண்ணன் எடப்பாடியார். கொரோனா வந்தது, ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுத்தோம் பொங்கலுக்கு இல்லையா? அஞ்சு ஐநூறு நோட்டு பச்சரிசி, கரும்பு, வெல்லம், திராட்சை, முந்திரி, ஏலக்காய் கொடுத்து பொங்கலோ பொங்கல் எங்கள் எடப்பாடியார் விட்டு பொங்கல் என்று கொண்டாட வைத்த முதல்வர் நம் அண்ணன். அப்ப ஸ்டாலின் கேட்டார், ஏன் ஐயாயிரம் கொடுக்கறதானே மோவன, நீ வந்து ஆட்சிக்கு கொடுக்கறதானே, ஆட்சிக்கு வந்து மூணு வருஷம் ஆச்ச, ஐயாயிரம் நீ கொடுக்கறதானே, மூணு பொங்கலை என் சகோதரி கொண்டாடிடுச்ச, உனக்கு வந்தா ரத்தம், அடுத்தவனுக்கு வந்தா தக்காளி சட்னியா? கேட்கிறவன் கேன பையனா எரும மாடு கூட ஏரோப்ளேன் ஓட்டுமா? கதை அளக்கிறியா ஸ்டாலின்? உன் கதைக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க என் சகோதரிகள் தயாராகி விட்டார்கள். எந்த சாமியும் வேணாம், எங்க எடப்பாடி பழனிசாமி எங்களுக்கு போதும் என்று மக்கள் எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். என் அன்பு தாய் குலமே, என் அன்பு சகோதரிகளை, உனக்கு ஒரு டிப்ஸ் சொல்றேன் கேட்டுக்கோ. நீ எல்லாம் கரெக்டா இருக்க. எங்க அண்ணன் ரொம்ப கூச்சப்படுறார். பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் வீட்டுக்காரெல்லாம் கொஞ்சம் முந்தானியில முடிஞ்சு வச்சுக்கோ. சகோதரி அவுத்த ஊத்து விட்டுற போற நம்ம மச்சான பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் நல்லா முருங்கக்காய் சாம்பார், முருங்கைக்கீரை சமைச்சு மச்சான அசத்து. பத்தொன்பதாம் தேதி காலையில வேலையா எழுந்திருச்சிரு. நீ, உங்க வீட்டுக்கார், மாமனார், மாமியார், நாத்தனார், மூத்தாரு, கொழுந்தன, மச்சன, சகல சகல ஓட்டம் எந்த சின்னத்துல போட போறீங்க? அண்ணா இருங்கண்ணா இருங்கண்ணா, என் சகோதரி எல்லாம் சொல்லிட்டு எல்லாம் எந்த சின்னம்? அங்க பின்னாடி இருக்கிற என் சகோதரி, சைட்ல நிக்கிறவங்க, நமது சின்னம், வெற்றியின் சின்னம், உங்கள் ஓட்டு. நம்பிக்கையோட போகலாமா? தெம்பா போலாமா? எல்லாம் ஆறுதல் சொல்லுங்க. கலிய பெருமாள் கவலைப்படாம போங்கன்னு சொல்லுங்க. நான் பேர் சொல்றேங்கன்னா நீங்க அப்படியே இல்ல, நான் அப்படியே சொல்றேங்க. நான் இங்க இருந்து ஆஹ் நான் இங்க இருந்து சொல்றேன். திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து விலகி மேல இருந்து நான் சொல்றேன். இதெல்லாம் திமுகவா? சரி, ஓகே. நம்ம அப்படியே அந்த திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து விலகி, காங்கிரஸ்ல இருந்து விலகி, நன்றி.
நம்முடைய மாவட்ட கழகத்தின் செயலாளர் அருமை அண்ணன் அவருடைய முன்னிலையில் தங்களை கழகத்தில் இணைத்துக் கொள்கிறார்கள். ஜெகதீசன், நடராஜன், அயோத்தி, தம்பிராசு, சரவணன், அண்ணாதுரை, செல்வராஜ், ராமச்சந்திரன், சதீஷ், ஜெயராமன், அண்ணாமலை, செல்வராஜ், கனகராஜ், தேவேந்திரன், தொப்பலான், சம்பத், பெரியசாமி, ஐயனார், பாலு, சந்திரகாசன், ராஜா, ஐயக்கண்ணு, ஐயா கண்ணு, சடையன், ராமச்சந்திரன், சிவா, காமராஜ், கோவிந்த், ஐயனார், கணபதி அவ்வளவுதான் ஆகியோர் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து விலகி தங்களை அனைத்திந்திய அண்ணா திமுகவில் இணைத்துக் கொள்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்க இப்போது உங்களிடத்தில் நம்முடைய வெற்றி வேட்பாளர் அன்பு சகோதரர் கலிய பெருமாள் அவர்கள் வாக்குகளை சேகரிக்கிறார்.
அமைதி, வளம், வளர்ச்சி என்னும் தாரக மந்திரத்தை தந்து மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்று பவவாழ்வு வாழ்ந்து மறைந்தும் மறையாமல் மக்கள் மனங்களிலே வாழ்ந்து வரும் புரட்சி தலைவர் அவர்களையும் புரட்சி தலைவி அம்மா அவர்களையும் கருப்பு எம்ஜிஆர் என்று போற்றப்படும் கேப்டன் அவர்களையும் வணங்கி, ஒரு சிறிய கிராமத்திலே விவசாய குடும்பத்திலே பிறந்த என்னை இன்று நாடாளுமன்ற கழக வேட்பாளராக உங்கள் முன்னே அறிமுகப்படுத்திய கழகத்தின் ஒற்றை தலைமை குடிமராமத்து நாயகன் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் பொற்பாதங்களை வணங்கி, இந்த இயக்கத்திற்கும் இந்த இயக்கத்தில் உங்களை போன்ற உணர்வோடு உள்ளுணர்வோடு உழைக்கின்ற உங்களுக்கும் என்ன கைமாறு செய்வோம் என்றே தெரியாத நிலையில் எனக்கு இங்கு வாக்கு சேகரிக்க வந்த எனக்கு இங்கு ஒரு வெற்றி திருவிழா கூட்டம் போல் நடத்திய உங்கள் அனைவரின் பொற்பாதங்களையும் வணங்கி, நான் நீங்கள் மட்டுமல்லாது நம்மை சார்ந்த உற்றார், உறவினர், நண்பர்கள், பெரும்பவர் அனைவரிடமும் இரட்டை இலை சின்னத்திலே வாக்கு சேகரித்து என்னை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுமாறு உங்கள் பொற்பாதம் பணிந்து வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வரேன்.
நானும் தான் நினைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இப்ப வேட்பாளர் வந்து அண்ணன், நம்ம எல்லாமே ஒண்ணுதான், தனிப்பட்ட ஆளே கிடையாது. நீங்க எதை எதிர்பார்க்குறீங்களோ அது அவர் அண்ணன் செய்வாரோ நீங்களே செஞ்சீங்களோ தெரியாது. ஜெயிச்சு வீட்டுக்கு கூட்டுவாங்க. தேவையானது பண்டிதப்பட்டுக்கு அனைத்தும் வரும், அனைத்தும் நடக்கும். உறுதியா எல்லாமே இருங்க, எல்லாமே ரெட்டலைக்கு ஓட்டு போடுங்க, நம்பிக்கையோடு போடுங்க. என் மேலேயும் நம்பிக்கை வச்சு போடுங்க, அண்ணன் மேலேயும் நம்பிக்கை வச்சு போடுங்க, மாவட்ட செயலர் மேலேயும் நம்பிக்கை வச்சு போடுங்க. நன்றி, வணக்கம்.
வாப்பா. ஓ மாமா, விஜய் மாமா.
வேற யாருன்னா சால்வை போடுங்க, வாங்க மேல வாங்க. சால்வையும் இருக்குது, வாங்க.